அம்மு, உங்களுக்கு என்ன பேர்?
அவிஸ்னா.
ஆபிஷ்னா. உங்களுக்கு எத்தனை வயசு?
மூன்று.
மூன்று வயசு. உங்களோட அம்மாவோட பேர் என்ன?
தீபனா வெள்ள தீபனா.
பிரதீபனா. ஆ, உங்களோட அப்பாவுக்கு எத்தனை பேர்?
ரவிசந்தர்.
ரவிசங்கர். உங்களோட தாத்தாவுக்கு தெரியாது. அப்பம்மாவுக்கு தெரியாது. அம்மம்மாவுக்கு
ஏழு.
என்ன பேர்? தெரியாது. உங்களோட அண்ணாவுக்கு?
அபிஷேக்.
அபிஷேக். யார் இதில் குழப்படி? அம்மு குழப்படியா, அபிஷேக் குழப்படியா?
அம்மா.
அம்மாவை தாங்க சேர்க்கல இதுக்குள்ள. அம்முவா அபிஷேகா குழப்படி? விளங்கல.
அண்ணாவும் நான்.
ரெண்டு பேரும் குழப்படி தானா? ஓகே. நீங்கள் எப்போ குழப்படி செய்யாமல் இருப்பீங்க?
எனக்கு மூன்று வயசு இருக்கு. நாலு வயசு வந்து மூன்று வயசு ஒன்று வயசு வந்து இப்படி வந்து இப்படி.
ஆறு வயசு வந்தால் குழப்படி செய்ய மாட்டீங்க, அப்படிதானே? ஓகே. உங்களுக்கு பாட்டு தெரியுமா? ஒரு பாட்டு படிங்க.
அம்மா சுட்ட தோசை, அம்மா வாழவை தந்துச்சு, அம்மா அப்புறம் சாப்பிடுச்சு, வீச போட்டு.
உங்களுக்கு தெரியாத என்ன?
மீஸ் மீச அப்பா அம்மா வந்து டிவியை பார்க்க.
மீசை இருக்கா? ஓகே.
அந்த பூ எடுத்து மீச மாதிரி.
நீங்கள் கிட்டாவில் யாரை பிடிக்கும் உங்களுக்கு? கிட்டாவே பிடிக்காத என்ன? கிட்டாவே பிடிக்காத. கிட்டாவில் யாரை பிடிக்குமான்னு கேட்டால் கிண்டர் கார்டனுக்கு போவோமா?
யா யா போனா அந்த தோசை தோசை உப்பா பண்ண தேவை.
எப்போ போவோம்?
இப்படி வேஷம் அந்த உப்பா பண்ண அந்த தோசை.
ஓகே.
இது அண்ணா டிவி.
ஆஹா ஆஹா.
இதனால டிவியை பார்த்து இது வண்ணாத்து போச்சு வந்தேன்.
உங்களோட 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 குரலுக்கு என்ன நடந்தது?
பெயிண்டிஸ்.
பெயிண்ட் ஏன் குரல் வந்து இப்படி இருக்கு உங்களுக்கு? கரகரப்பா? என்னத்தை விழுங்கி நீங்கள்?
அந்த.